Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னோட love story part three. Part ஒன்ல வந்துட்டு என்னோட லவ் எப்படி அக்செப்ட் பண்ணேன் அப்படின்றத சொல்லியிருப்பேன். பார்ட் டூவில் வந்து அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, எங்கெங்கெல்லாம் சுற்றணும் அப்படின்றத சொல்லியிருப்பேன். இப்போ பார்ட் த்ரீல வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் மேரேஜ் ஆன அந்த நொடி என்னென்ன நடந்தது அப்படின்றத சொல்கிறேன். அண்ட் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோட சேனலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து என்னோட மேரேஜ் ஆனதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் மேரேஜ் ஆன அந்த நொடி நான் வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன், என்னோட ஹஸ்பண்ட் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தார் அப்படின்றத வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, marriage part two and part one பார்த்தீங்க அப்படின்னா தான் பார்ட் த்ரீ வந்து நல்லா புரியும். ப்ளீஸ் அந்த வீடியோ ரெண்டையும் பார்த்துட்டு வாங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த ரெண்டு part one and part two link ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் பார்ட் த்ரீ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா என்னோடது வந்துட்டு நைன் இயர்ஸ் லவ், ஒம்பது வருஷம் நான் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்றத வந்து பார்ட் டூவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து மறக்காமல் part one and part two பாருங்கள். நான் எல்லாத்துக்குமே வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணும்போது அந்த நொடி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு தான் அது தெரியும். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து லவ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் லவ் பண்ணிவிட்டு அந்த தாலி கட்டும்போது நமக்கு வந்து ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ், ரொம்ப பெரிய ஹாப்பினஸாக இருக்கும். என்னமோ ஒரு இதை மலையவே தாண்டி வந்த மாதிரி இருக்கும். அதுவும் ரெண்டு ஃபேமிலி எதிர்த்து போராடி மேரேஜ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பெரிய கடல் மலையெல்லாம் தாண்டி வந்த மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதுவும் நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க வந்து நம்ம கழுத்தில் தாலி கட்டி நமக்கு இனிமேல் அவர் தான் ஹஸ்பண்ட் அப்படின்னு வந்து மனசார தாலி கட்டுறாங்க. அந்த நொடி வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு பெரிய பெரிய ஹாப்பினஸாக இருக்கும். எனக்கும் அதே மாதிரி ஒரு பெரிய ஹாப்பினஸாக இருந்துச்சு. அந்த மேரேஜ் ஆகும்போது நான் ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்து என்னோடய மேரேஜுக்கு வந்து வரல. அது வந்து ரொம்ப ஒரு பிக் சேடாக இருந்தது. அந்த மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எங்கேயுமே வெளியிலேயே போக முடியாது எங்களால். ஏன்னா அந்த டைமில் கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆச்சா, அதனால் எங்கேயுமே வெளியிலேயே போக முடியாது. ஒரு எப்படி சொல்கிறது, வீட்டுக்குள்ளேயே இருப்போம். ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளேயே மேரேஜ் ஆனதுலேருந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம். ஒரு வருஷமாக வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம். அந்த கொரோனா வந்து என்ன அந்த கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் அந்த timing, evening time, morning time இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நேரம் கொடுத்தாங்க. சண்டே ஆனால் போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வர்றது, இதுக்கு இந்த பொருள் வாங்குறது, அதுக்காக மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேருமே வெளியில் வண்டியிலே போவோம். வெளில இந்த ஹனிமூனு இதுக்குன்னு எங்கேயுமே போக முடியல, வீட்டிலேயே தான் இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் வீட்டிலேயே இருந்துட்டு ஒரு மூவி பார்க்க போகலாம். நம்ம மேரேஜுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மூவி பார்த்தோம். மூவியாக இப்படின்னு அந்த மொக்க படம் ரிலீஸ் ஆகிருக்கும். அந்த மொக்க படத்துக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். அந்த படத்தை கூட விட மாட்டோம், எல்லா படத்துக்கும் போயிடுவோம் மேரேஜுக்கு முன்னாடி. அண்ட் மேரேஜுக்கு அப்புறம் வந்து எங்கேயுமே அதான் ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அது வந்து பழி வாங்கிச்சுட்டு அதை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த சுச்சுவேஷன் கொரோனா கொரோனா டைமு நம்ம வந்து வெளியில் எங்கே தேட்ரு எதுவுமே கிடையாது, ஹோட்டல் எதுவுமே கிடையாது. நம்ம மிஞ்சி போனால் எல்லாருமே அவுட்டிங் போகணுன்னா லவ் பண்ணும்போது மூவிக்கு போவோம், இல்லைனா ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரது, அதுதான் பண்ணுவோம் மேக்ஸிமம். எல்லாருமே மேக்ஸிமம் தேட்டருக்கு தான் போவாங்க. நம்ம இந்த கொரோனா டைம் வேறு வந்ததுனால போக முடியலையா. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நாங்கள் ஃபோன் தான் நான் இப்போ எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஃபோன் பார்த்துட்டு ஃபோன்லேருந்து மூவிஸ் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிடுவார். நியூவாக வர மூவி எல்லாம் டவுன்லோட் பண்ணிவிட்டு டிவியில் வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்கல்ல, எல்இடி டிவியில், அந்த மாதிரி எல்இடி டிவியில் கனெக்ட் பண்ணி வீட்லேயே வந்து தேட்ரு மாதிரி. எங்கள் டிவி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நாங்கள் அப்படியே அப்படியே ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிறது. அப்புறம் இமேஜினேஷன் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த ஜன்னல்லேருந்து வெளிச்சம்லாம் வரும்ல, தேட்டரில் எப்படி இருட்டாக இருக்கும், அந்த மாதிரி வந்து ஜன்னலெல்லாம் வந்து இது துணியெல்லாம் போட்டு நல்லா மூடி விட்டுட்டு பகலில் பகல்லையே வந்து அந்த மாதிரி பார்ப்போம். அப்போ அது வந்து ஒரு நம்ம நமக்கு ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். நம்ம தேட்டரில் போய் பார்க்க முடியாட்டினாலும் வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தேட்டர் மாதிரியே பண்ணுவார். ஃபுல்லாக இருட்டுக்குள்ளே உட்காந்து பார்க்குற மாதிரி அது ஒரு அது ஒரு மெமரிஸ். அப்புறம் அந்த மாதிரி மூவிஸ் பார்த்துட்டு கொரோனா டைமில் வீட்டில் நல்லா செஞ்சு ஞாயிற்று சண்டே ஆனால் தானே வெளியில் போய் வாங்கிட்டு வர மாதிரி பொருள்லாம் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்தோம்னா நல்லா என்ன என்ன சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நல்லா செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு கல்யாணம் ஆகும்போது கொஞ்சம் ஒல்லியாக இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்லா இப்படி குண்டு குட்டியாட்டம் ஆகிட்டேன் நல்லா. அப்புறம் என்னோடய பையன் வேறு பிறந்துட்டானா, பையன் பிறந்ததுக்கப்புறம் அதை விட நல்லாவே குண்டாயிட்டேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் வேலைக்கு போகாமல் நானும் வீட்டிலேயே இருந்தேன்னா ஒரே பெரிய இதாக இருந்தது. ஆனால் ஹஸ்பண்ட் கூட ஒன் இயராக வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் ரெண்டு பேருமே. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஷேர் பண்ணிவிட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணோம். அண்டு எங்கேயுமே போகவே இல்லை, இப்படி தான் போச்சு. அப்புறம் வந்து மேரேஜ் ஆ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நான் எங்கே போனேன் அப்படின்னா, ஏன்னா கொரோனா டைமா, அதனால் எங்கேயுமே வெளியில் போக முடியாதா. அதனால் அடுத்த நாள் நான் எங்கே போனேன் அப்படின்னா, எங்கள் தோட்டம் இருக்குது. தோட்டம்னா அது வந்து இப்போ விற்றுட்டாங்க. அந்த தோட்டத்துக்கு போய் சும்மா பார்த்துட்டு வரலாம். அதை வந்து இப்போ வேற ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அவங்களும் வந்து எங்கள் சொந்தக்காரவங்க தான். சரி போய் அவங்க சொந்தக்காரவங்க அவங்க காலில், அவங்க தாத்தா பாட்டியா, அதனால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அங்கே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அந்த அன்றைக்கி ஒரு ஆஃப் டே அங்கே போய் இருந்துட்டு டீ குடிச்சிட்டு சாப்பிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மத்தியானமாக தான் வந்தோம். ஏன்னா எங்கேயுமே வெளியில் போக முடியாது. சரி அதனால் பெரியவங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க சொந்தக்காரவங்க. அதனால் அங்கே தோட்டத்தில் போய் நல்லா பசுமையாக இருந்தது. எங்களுக்கு வந்து ஒரு கிராமம், ஈரோட்டில் வந்து நஞ்சை ஊத்துக்குளி அப்படின்றது வந்து ஒரு கிராமம். அந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். அந்த தோட்டம் வந்து அங்கே தான் உள்ளே இருக்குது. அங்கே நல்லாயிருக்கும், சுற்றி வந்து பசுமையாக இருக்கும், பச்சை பசேல்னு. நடுவில் தான் வீடு இருக்கும், நம்ம தாத்தா பாட்டி வீடு. அங்கே போனோம்னா நல்லா ஆடு மாடு எல்லாமே கோழி எல்லாமே இருக்கும். நமக்கு பார்த்தாலே இந்த நேச்சுரல் பிளேஸில் பிடிக்கும்ல, அந்த மாதிரி எனக்கும் வந்து நேச்சுரல் பிளேஸ் பிடிச்சது. அந்த ஒரு நாள் தான் வெளியில் போனோம். அப்புறம் வந்து சண்டே ஆனால் அந்த மளிகை ஜாமான் வாங்க போகிறது, இதுக்கு மேலே கொரோனா டைமில் அந்த சண்டே மட்டும்தான் வாங்குறதுக்கே விடுவாங்க. அது மற்ற நாள்லாம் வீட்டில் உட்காந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரூமுக்குள்ளேயே, எங்கள் ரூமுக்குள்ளேயே ஜன்னல்லேருந்து வர வெளிச்சம் எல்லாம் பகல்லையே வந்து நல்லா துணியெல்லாம் போட்டு மூடிடுவார். தேட்ரு மாதிரி பண்ணிடுவார். டிவியில், அதாவது மொபைலில் வந்து மூவி டவுன்லோட் பண்ணிவிட்டு டிவியில் வந்து கனெக்ட் பண்ணி நாங்கள் மூவி பார்ப்போம். செம்ம ஜாலியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து வீட்டிலேயே சமைச்சிட்டு சாப்பிட்டு அந்த தட்டில் போட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு அந்த டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். அப்புறம் அந்த ஒன் இயர் வந்து அப்படியே போயிடுச்சு.
நானும் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து பிரியாணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கெல்லாம் சமைக்கவே தெரியாது. எங்கள் அம்மா வீட்டிலலாம் இருக்கும்போது நான்லாம் சமையல் பக்கமே போகவே மாட்டேன். அப்படியே படுத்து தூங்குவேன், காலேஜ் போவேன், காலையில் வருவேன், எந்த வேலையுமே செய்யவே மாட்டேன். மிஞ்சி போனால் பாத்திரம் கழுவுவேன், வீடு கூட்டுவேன், இந்த வேலை தான் செய்வேன் எங்கள் அம்மா வீட்டில். இங்கே வந்து எல்லா வேலையுமே நான் செஞ்சிட்ருக்கேன். அப்போ அதுவும் இப்போ செஞ்சிட்ருக்கேன் எல்லா வேலையும். இப்போ எல்லாமே பழகிக்கிட்டேன். அப்போ வந்துட்டு எனக்கு கல்யாணம் புதுசில் ஒன்றுமே தெரியவே இல்லை. சமையல் எப்படி செய்யணும், வீடு கூட்டுறது கூட்டிடுவேன், பாத்திரம் கழுவுறது கழுவுவேன். சமையல் வந்து எல்லா பெண்களுக்குமே அம்மா
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நம்ம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். ம். நான்வெஜ்ல முக்கியமான விஷயம் காரம். அதனால சில்லி சாஸ் இதுல எந்த அளவுக்கு போடணும்னு எனக்கு தெரியாது, சாப்பிட்டா தான் தெரியும். சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் ஊத்தியாச்சு. அடுத்து நம்ம உப்பை மட்டும் தான் ஆட் பண்ணணும். உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்குன்னு சும்மா சொன்னாங்க. அச்சோ, பெருசா ஊந்துச்சு. அது சக்கரை கொட்டு, சக்கரை கொட்டு, சக்கரை கொட்டு. ம், ஓகே.
வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு வரும்போது செய்யவே தெரியாது. எனக்கும் அதே மாதிரி சுத்த மண்ணா மண்ணுனா மண் மண்ணாக இருந்தேன். அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நல்லா சமைச்சு போடணும் அப்படின்னு யூடியூப்லாம் பார்த்துட்டு அப்புறம் அம்மாக்கிட்டேயும் நல்லா கேட்டு கேட்டு சமைக்க ஆரம்பித்தேன். அம்மா வந்து மேரேஜ் ஆகி ஒரே மாதத்துலேயே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோம். எல்லாம் பேசி சால்வ் ஆயாச்சு. அப்புறம் தான் நான் கால் பண்ணி பேசிவிட்டு அப்புறம் கேட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றது எல்லாமே இருந்துச்சு. அப்போல்லாம் அதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ். அப்புறம் வந்து நான் என்னோடய ஹஸ்பண்டோட சேர்ந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைச்சது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து நான் ரசம் தான் வச்சேன். ரசம் வச்சுட்டு அப்படியே வீடே ஃபுல்லாக வாசமாக இருந்தது. ஊற்றி சாப்பிட்டா வெறும் சீரகம் மிளகு வாசமாக தான் இருந்துச்சு. ஒன்றுமே இல்லை, அதில் சப்புன்னு இருந்தது. அதையுமே ஊற்றி சாப்பிட்டாங்க. என்னடா பண்ணுறது, நான் வச்சுட்டேன். எனக்கு வைக்கவே தெரியாது, வச்சுட்டேன். ஏன்னா மெயினாக ரசம்னா சீரகம் மிளகு பூண்டு தான் போடுவாங்க. அதை மட்டும் போட்டு நான் வச்சுட்டேன். ஆனால் பூண்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சீரகம் மிளகு அதிகமாக போட்டுட்டேன், நல்லாவே இல்லை. அப்புறம் அதையும் ஊற்றி சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு அதான் சண்டே ஆனால் போய் வாங்கலாம், கொரோனா டைமில் மளிகை ஜாமான் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த டைமில் வந்து கறி போய் எடுத்துகிட்டு சிக்கன் எடுக்கலான்னு சிக்கன் எடுத்துகிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து பிரியாணி செஞ்சோம். காரம்னா காரம் சாமி. அந்த பிரியாணியை சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட தாத்தா வந்து இறந்துட்டாரு. அவர் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தார். அப்புறம் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ஆனால் நானும் என் ஹஸ்பண்டும் செஞ்சோம். செஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து காலையிலேயே இறந்துட்டாரு. கொஞ்சம் தான் சாப்பிட்டாரு அவர். அவர்னால உட்கார முடியாது, கொஞ்சம் ஒரு ஆள் ஊட்டி விடணும். எங்கள் மாமியார் அத்தை தான் ஊட்டி விட்டாங்க. ஊட்டி விட்டு அடுத்த நாள் காலையில் அவர் மத்தியானம் இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்றாரு, அடுத்த நாள் காலையில் வந்து இறந்துட்டாரு. நாங்கள் செஞ்ச பிரியாணினால தான் இறந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. அவர் ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தார், அப்புறம் இறந்துட்டாரு. அப்புறம் வந்து நான் நான் அப்போ இந்த கொரோனா டைம்லலாம் இதுதான் எங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செய்கிறது, இந்த டிவி பார்க்குறது, மூவி டவுன்லோட் பண்ணி டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்குறது, தேட்டர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அப்புறம் செஞ்சுட்டு தட்டில் போட்டு தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறது. நம்ம தேட்டரில் என்ன பண்ணுவோமோ சேம் அதே இங்கே பண்ணுறோம். ஏன்னா தட்டில் போட்டு சாப்பிட மாட்டோம், அங்கே பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் அதே மாதிரி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நல்லா சாப்பிடுவோம், தூங்குவோம், ஃபோன் பார்ப்போம். இதுதான் ஒன் இயராக போச்சு எங்களுக்கு. பையன் பிறந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வரும். பாய்.